ஆதி பர்வம். கலவரம் தணிந்த பிறகு ஐந்து சகோதரர்களும் திரௌபதியை அழைத்து கொண்டு தங்கள் வீட்டிற்கு திரும்பினர். தங்கள் குடிசைக்கு அருகில், அம்மா, இன்று நாங்கள் ஒரு தனித்துவமான பிக்ஷையை கொண்டு வந்துள்ளோம் என்று கத்தினார்கள். பிக்ஷையின் தாய் வீட்டிற்குள் இருந்து பதிலளித்ததை பார்ப்பதற்கு முன்பு, நீங்கள் கொண்டு வந்த பிக்ஷையை நீங்கள் ஐந்து பேரும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று பதிலளித்தார். பின்னர் தாய் வெளியே வந்து அர்ஜுனனின் பக்கத்தில் நின்ற திரௌபதியை கண்டார். யுதிஷ்டிரன் அவர்களின் பொதுவான கூற்றை தெளிவுபடுத்தினான். இந்த இளவரசியை அர்ஜுனன் சுயம்வரத்தில் வென்றான். நாங்கள் பிக்ஷை என்று சொன்னபோது நாங்கள் இந்த வேலைக்காரியை குறிக்கிறோம். குந்தி மனதில் கலங்கினாள். ஆனால் மறைந்திருந்தாள். அவள் உணர்ந்ததை உணர்ந்து அந்த பெண்ணை தழுவிக் கொண்டாள். பணிப்பெண் தன் முறைப்படி தனது மாமியாரின் பாதங்களை தொட்டாள். பின்னர் குந்தி தனது மனதில் இருந்த உணர்வை யுதிஷ்டிரனிடம் வெளிப்படுத்தினாள். என் வாழ்க்கையில் நான் ஒருபோதும் உண்மையை பொய்யாக்கும் வார்த்தையை பேசியதில்லை. தெரியாமல் நான் உங்கள் ஐந்து பேரையும் பிக்ஷையை பகிர்ந்து கொள்ளச் சொல்லி பேசியிருக்கிறேன். இப்போது திரௌபதி பிக்ஷை என்பதை நான் கவனிக்கிறேன். என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. சிறிது நேரம் மௌனம் நிலவியது. பின்னர் மகன் பேசினான். அம்மா, கவலைப்படாதே. எந்த தவறும் நடக்காது. யுதிஷ்டிரன் அர்ஜுனனை நோக்கி திரும்பி, நீ வென்ற பரிசை நீயே மணந்து கொள் என்றான். அர்ஜுனன் தன் இரண்டு மூத்த சகோதரர்களும் திருமணமாகாமல் இருக்கும் வரை அது சாத்தியமற்றது என்று பதிலளித்தான். யுதிஷ்டிரன் சிறிது நேரம் யோசித்தான். பின்னர் அவன் அறிவித்தான், அம்மாவின் வார்த்தையை விட நமக்கு வேறு எதுவும் புனிதமானது அல்ல. அவள் நம் அனைவரையும் திரௌபதியுடன் பகிர்ந்து கொள்ளச் சொன்னாள். நாம் அவளுக்கு கீழ்ப்படிவோம். அவளுடைய தீர்ப்பை நான் புரிந்து கொள்கிறேன். என் வாழ்க்கையில் ஒருபோதும் தீய எண்ணம் எனக்குள் இருந்ததில்லை. எனவே இந்த எண்ணம் நல்லதாக இருக்க வேண்டும். அன்றைய பரபரப்பான நிகழ்வுகள் எல்லாம் முடிந்து இரவில் எல்லாம் அமைதியாக இருந்தபோது கிருஷ்ணரும் பலராமரும் குயவன் வீட்டிற்குச் சென்று தங்கள் அத்தை குந்திக்கு அஞ்சலி செலுத்தினர். அங்கு அவர்கள் முதன்முதலில் சந்தித்த பாண்டவர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டனர். அவர்களின் வயதுக்கு ஏற்றவாறு மரியாதை பரிமாறிக் கொள்ளப்பட்டது. அப்போது உருவான நட்பு என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். தப்பியோடியவரை எச்சரித்தல். சகோதரர்கள் இன்னும் சிறிது காலம் மறைந்திருக்க தெய்வீக சகோதரர்கள் தங்கள் மாளிகைக்கு திரும்பினர். பரிசு பொருளான திரௌபதியை குயவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்ற ஐந்து பிராமண சகோதரர்களின் நிழலில் திருஷ்டத்யும்னன் இருந்தான்.
அந்த வீட்டில் ஒரு வயதான பெண்மணியிடம் அவர்கள் மரியாதையுடன் நடந்து கொள்வதை அவன் கவனித்தான். அவர்களின் உரையாடலை அவன் கேட்டான். அவர்களின் அசைவுகளை அவன் ரகசியமாக கண்காணித்தான். பிராமணர்கள் என்று கூறப்படுபவர்கள் பாண்டவ சகோதரர்கள் என்பதை அவன் உறுதி செய்தான். அந்த வயதான பெண் நிச்சயமாக அவர்களின் தாயார் குந்தி தான். தனது சகோதரியை வென்ற வில்லாளி அர்ஜுனனாக இருக்க வேண்டும். இந்த அனுமானத்துடன் அவர் அரண்மனைக்கு விரைந்து சென்று தனது தந்தையிடம் தனது யூகத்தை தெரிவித்தார். சுயம்வரத்தில் நடந்த நிகழ்வுகளால் மன்னர் துருபதன் அதுவரை நிம்மதியாக இருந்தார். மகனின் யூகம் நனவாக வேண்டும் என்று அவர் விரும்பினார், பிரார்த்தனை செய்தார். அப்படியானால் வாழ்க்கையில் அவரது கனவும் நனவாகும். துருபதன் புதிய திருமண கூட்டாளிகளுக்கு விலையுயர்ந்த ஆடைகளையும் பரிசுகளையும் அனுப்பினான். அவர்களை அரண்மனைக்கு இரவு உணவிற்கு அழைத்தான். விருந்தினர்கள் அரண்மனை சம்பிரதாயங்களுக்கு மிகவும் பழக்கப்பட்டவர்களாக தெரிந்தனர். அவர்களின் சாப்பாட்டு மண்டப ஆசாரங்கள் அனைத்தும் அரசவையாக இருந்தன. அவர்களுக்குச் சுற்றிக் காட்டப்பட்ட மண்டபங்களில் கவச மண்டபம் அவர்களின் கவனத்தை மிகவும் ஈர்த்தது. அவர்களில் இந்த பண்புகளை கவனித்த துருபதன் அவர்கள் சத்திரியர்கள் என்பதை உறுதி செய்தான். அவர்களின் அடையாளத்தை வெளிப்படுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டான். அதன்படி அவர்கள் தங்கள் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்தினர். துருபதன் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர்கள் வாரணாவதத்திற்குச் சென்றதிலிருந்து அவர்களின் சிலிர்ப்பூட்டும் அனுபவங்களை அவன் மிகுந்த கவனத்துடன் கேட்டான். துருபதன் தனது மகளின் திருமணம் அர்ஜுனனுடன் கூடிய விரைவில் நடைபெற வேண்டும் என்று பரிந்துரைத்தார். ஆனால் யுதிஷ்டிரன் ஒரு எதிர் கருத்தை முன்வைத்தான். அது மற்றவரை மையமாக திடுக்கிட வைத்தது. ஐந்து பாண்டவர்களும் திரௌபதியை பொதுவான மனைவியாக கொண்டிருப்பார்கள் என்று அவர் கூறினார். அது கேள்விப்படாத ஒன்று. தர்மம் அதை அங்கீகரிக்காது. பயன்பாடு அதற்கு எதிரானது. ஆண் பல முறை திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட்டது. ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை வைத்திருக்கலாம். ஆனால் பெண் ஒரு முறை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவளுக்கு ஒரு கணவன் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த கதையின் அடிப்படையில் துருபதன் பாண்டவரின் திட்டத்திற்கு அனுமதி மறுத்துவிட்டான். சிக்கல் தீர்க்க முடியாததாக தோன்றியது. திடீரென்று வியாசர் காட்சிக்கு வந்தார். அவரது வருகை இருவருக்கும் வரவேற்கப்பட்டது. அவருக்கு உரிய மரியாதை மற்றும் மரியாதை அளிக்கப்பட்டது. துருபதன் தனது இக்கட்டான நிலையை முன்வைத்தார். யுதிஷ்டிரன் தனது பரிசீலிக்கப்பட்ட முடிவை சமர்ப்பித்தான். முனிவர் கூறினார், உங்கள் குழப்பத்தை நான் உணர்ந்தேன். எனவே தர்மத்தை தெளிவுபடுத்தும் நோக்கத்துடன் நான் வந்துள்ளேன். திரௌபதி தனது முந்தைய பிறவியில் ஒரு நல்ல கணவருக்காக 5 முறை சிவனிடம் பிரார்த்தனை செய்தார்.
அவளுடைய கர்மாவின்படி அவளுக்கு 5 நல்ல கணவர்கள் இருக்க வேண்டும். அது எப்போதும் ஒருவருக்கொருவர் உடன்படும் பாண்டவர்களில் மட்டுமே சாத்தியமாகும். அவர்களின் கர்மா அவர்களை திரௌபதியை மனைவியாக பெற தூண்டுகிறது. அவர்கள் அனைவரும் தங்கள் கர்மாக்களை நிறைவேற்ற உதவுவோம். 5 கணவர்களுக்கு சேவை செய்யும் போது திரௌபதி ஒருபோதும் தனது கற்பை இழக்க மாட்டாள். அந்த தகுதி அவளுடையது மட்டுமே. வேறு எந்த பெண்ணும் அவளை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருமணத்தை அங்கீகரிக்கலாம். தந்திரசாலியான தந்தை துருபதன் ஞானத்தின் களஞ்சியமான வியாசரிடம் முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் தன்னை பிராவிடன்ஸின் வடிவமைப்பிற்கு ஒப்புக்கொடுத்தார். தனது மகளை பிரிக்க முடியாத 5 பாண்டவ சகோதரர்களுக்கு விருப்பத்துடன் அர்ப்பணித்தார். மகாபாரதத்தின் முன்னணி கதாபாத்திரங்கள் வேதாந்தத்தின் வகைகளை வெளிப்படுத்துகிறார்கள். திரௌபதி என்பது 5 புலன்களுக்கும் உண்மையாக சேவை செய்யும் தூய மனதின் உருவகம், அதே நேரத்தில் அதன் சொந்த தூய்மை மற்றும் தனித்துவத்தை பராமரிக்கிறது. தனது லட்சியம் நிறைவேறியதில் துருபதன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். இரு குடும்பங்களுக்கிடையில் எந்த வேறுபாடும் காட்டவில்லை என்று பாண்டவர்களிடம் கூறினான். புதிதாக இணைந்த உறவினர்கள் மாமனார், மைத்துனர் மற்றும் பாஞ்சால சாம்ராஜ்யத்தை தங்கள் சொந்தமாக நடத்த வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். அந்த கூட்டணி பாண்டவர்களுக்கு ஒரு புதிய பலத்தையும் அந்தஸ்தையும் அளித்தது. அவர்கள் இனி தப்பியோடியவர்கள் அல்ல. அதை தவிர கிருஷ்ணர், பலராமர் மற்றும் முழு விருஷ்ணி வம்சமும் அவர்களின் வசம் இருந்தது.